அந்த மீனாட்சி அவளுடைய அமைப்பை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சொக்கநாதரும் நம்மை சொக்க வைப்பார். அது மட்டுமல்ல, மீனாட்சியினுடைய அமைப்பை பார்க்கின்ற பொழுது தன்னுடைய இடையை சற்று சரித்தவளாக 64 கலைகளுடைய ரூபமாக இருக்கக்கூடிய கிளியை தன்னுடைய கையிலே தாங்கிக் கொண்டு வலது காலை சற்று முன் தூக்கி வைத்திருக்கக்கூடிய அமைப்பு மீனாட்சி அம்மா ஆலயத்துடைய அமைப்பு. 64 கலைகளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கிளி அவளுடைய கையிலே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 24 மணி நேரமும் பக்தர்களுடைய கோரிக்கைகளை அம்பாளிடம் இடையறாத அந்த கிளி சொல்லிக் கொண்டே இருக்குமா. கிளிக்கு தான் பழமொழி சொன்னதே சொல்லும் கிளிப்புள்ளன். திரும்ப திரும்ப சொல்லுமா, அந்த பக்தனுடைய கோரிக்கையை நீ நிறைவேற்றி விட்டாயா, நிறைவேற்றி விட்டாயான்னு கேட்டுக்கொண்டே இருக்குமா. இன்னொன்று, அவள் பச்சை நிறத்தால் ஆனவள், முழுவதும் மரகத கல்லால் ஆன சிற்பம் நம்முடைய மீனாட்சியினுடைய சிற்பம்.